நானே நானே.
வணக்கம் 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 வணக்கம். காவிரி தந்த வண்டியில களமமைத்து சோழ வீர பாண்டியர் பிறந்த யாரு கொடுத்தார்? பரப்பதனை களமாக சேர்த்தார். மகனே, போருக்கு சென்று வா, அந்த பகவனை வென்று வா. அப்படி வெல்லவில்லை என்றால் உனக்கு பால் ஊட்டிய சனத்தை அறுத்து எரித்து ஒரு தாய். அப்படி வந்த மகனாக பிறந்து சீரம் சிரமம் வந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய தந்தையை கொன்றவன் யார்? என் தந்தையை கொன்றவனை தேடிக்கொண்டு வருகின்றேன். நான் எப்படி வென்றவன்? சுந்திர பிறந்த மகன் மாயாவி என பெயர் பெற்று மிக்க சீரம் சிரமம் வந்திருக்கிறேன். தந்தை கொண்டு தேடி வருகிறேன். எங்கே இருக்கிறான்? இப்போது தேடுகிறேன். அடே வாலி, அடே வாலி, அடே வாலி.
நியாயத்திரப்பதனி யாரு ராணி கர்ஜனை குரலோரி இந்த கிஷ்கந்தை நாடி வந்திருக்கிறாய். யாரு நீ?
வேகத்தோடு கோபத்தோடு இந்த கிருஷ்ணனை தேடி வந்திருக்கிறேன். யார் தெரிகிறதா? என்னுடைய தந்தையை கொன்றவன் யார் என்று தேடி வந்திருக்கின்றேன். கொன்றவன் யாரு?
ஓ, அசகாய சூரன் பெற்றெடுத்த பேரப்பிள்ளையே, துந்துமே ராட்சசுடைய மகன் மாயாவி என்ப நீதனா?
நானேதான்.
ஏய், ஒரு நேரத்திலே உன் தந்தை இப்பொழுதுதான் ஆணவத்தோடு ஓடி வந்தான். என் கரத்தினால் மாண்டு மடித்து விட்டான் மணியன். இறந்த உனது தந்தை கீமச்சடங்கு செய்து முடிக்காமல் ஆணவத்தோடு புறப்பட்டு ஓடி வந்திருக்கிறாய். எதற்காக வந்திருக்கிறாய்?
உன்னை அழிக்க வேண்டும். என் தந்தை எப்படி கொன்றாயோ அதே போன்று உன்னை அழிக்க வேண்டும். அப்படிக்காக விரவாக பறந்து ஓடி வந்திருக்கின்றேன்.
நாய் மூடனே, துணிந்தவனை பணிந்தவன் பகரும் முட்டாளி. உன் வாழ்க்கண்டு என் தோல் பணியாது. ஒரு வீரனுக்கு போர் முண்டு விட்டால் ஒன்று வெற்றி பெற வேண்டும், இல்லாவிட்டால் வீர மரணத்தை தர வேண்டும். உனக்கு பெறவிருந்தால் வாடா என்னுடைய சமருக்கு. நீயா நடந்து வாடா பாடமுறை பதுக்க பதுக்க பதுப்பி வாடா பாடமுறை பதுக்க பதுக்க பதுப்பி போடா உந்தன் குலமதை எழிவேன், போடா உந்தன் குலமதை எழிவேன். வாடா பாடமுறை பதுக்க பதுக்க வரவங்களா
அதே வாலி, என் தந்தையை கொன்றது தவறு தெரியாமல் என்னிடம் நேருக்கு நேராக மோதி சண்டை சம செய்வதற்காக வந்து விட்டாயா? அடே வாலி, அட என்னடா என்னவ பேசுற நீ? இழந்த வைக்கிறான் காணுற. அட என்னடா, அட என்னடா, அட என்னடா, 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 என்னவ பேசுற நீ? என்னடா வைக்கிறான் காணுற.
அல்ல உந்த தம பழைய
என்னையா
அல்ல உந்த தம பழைய அது என்னடா என்னடா அது என்னடா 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 அதே வாலி பார்த்தாயா, நீயும் நானும் எதிர்த்து சமர் செய்யும் நேரத்தில் இந்த உலகமே ஆடுகிறத பார்த்தாயா? இந்த இடம் நீ நான் சமர் செய்வதற்கு இந்த இடம் போதாது. அதை பார்த்தாயா, வடக்கே பிளந்து வாரம், அங்கே வா. நீயா நானா நேருக்கு நேராக சென்று அங்க செய்யலாம். புறப்பட்டு வாடா பிளந்து வாரம், புறப்பட்டு வா.
வாலி, வடக்கே உள்ள பிரதமான குகைக்கு வலிய சமருக்கு அழைத்து விட்டு செல்கின்றாய். நீ யார் எப்பேற்பட்டவன்? பல வாயாஜால வித்தைகளை கற்றுணர்ந்தவன். ஆகினால் என்னிடத்திலிருந்து உயிர் பழைப்பதற்காக ஏதாகிலும் மந்திரங்களை செய்து அந்த குகையை விட்டு வெளியே சென்று விடுவாய். அந்த பிரதவார குகை எப்பேற்பட்டது? போவதற்கும் வருவதற்கும் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. ஆகினால் உன்னோடு நான் சமர் செய்ய வேண்டும் என்றால் அந்த பிரதவார குகையில் யாரையாவது ஒருவரை காவல் வைக்க வேண்டுமே. யாரை காவல் வைப்பது? இருக்கின்றான் எனதருமை தம்பி சுக்ரீவன். சுக்ரீவனை வைத்து இந்த பிரதவார குகையின் வாய்ப்படியிலே காவல் வைத்து விட்டு பிறகு புறப்படுகிற நீ சமருக்கு. தம்பி சுக்ரீவா,
ஆமா, இந்த கிஷ்கிந்தையிலே 72 வானர வல்லர சேனைக்கெல்லாம் தலைவராக எனது அண்ணன் வாலி இருக்கின்றார். அவருக்கு துணையாக சுக்ரீவன் என பெயரோடு நல்முறையில் இருந்து வருகிறோம். ஆனால் என்றும் இல்லாத இன்றைய தினத்திலே அண்ணன் அழைத்திருக்கின்றார். என்ன என்று பார்ப்போம். அண்ணா,
தம்பி சுக்ரீவா,
அண்ணா,
உன்னை அழைத்த காரணம் தெரியுமா?
என்ன அண்ணா?
ஒரு பார்த்தனைய வடக்கே பிரதமர குகை, பிரதமர குகைக்கு வெளியே சமருக்கு அழைத்து விட்டிருக்கிறார் மாயாவின் சொல்லக்கூடிய அசுரன்.
ஆமா,
அவனோடு நான் சமருக்கு செல்லப் போகிறேன். அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? பல மாயாஜால வித்தைகளை கற்றுணர்ந்தவன்.
எப்பேற்பட்டவன் அண்ணா?
ஆகினால் எப்படியாக முன்னெடுத்திருந்து தந்திரத்தை செய்து இந்த குகையை விட்டு வெளியே சென்று விடுவான். அவன் குகையை விட்டு வெளியே செல்லாத வண்ணம் நீதான் அந்த பிரதவார குகையின் வாயிற்படியிலே காவல் இருக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
தம்பி சுக்ரீவா, அவனோடு சமர் செய்து விட்டு வருவதற்கு நாள் ஒன்றாகலாம், வாரம் இரண்டாகலாம், மாதம் மூன்றாகலாம், ஆண்டு நான்காகலாம், எத்தனை ஆண்டுகளாம் சரி, நான் வெளியே வரும் வரை பிளதுவார குகையை சுற்றி சுற்றி நீதான் காவல் இருக்க வேண்டும்.
அண்ணா, அப்படி ஆகட்டும் அண்ணா.
தம்பி சுக்ரீவா, ஆணையிட்டு செல்வது இந்த அண்ணன் நண்பர்கள் இருக்கட்டும்.
அண்ணா, ஆணை இடுவது இந்த தம்பியிடம் என்பது உங்களுக்கு நினைவிருக்கட்டும் அண்ணா.
வெற்றி எனக்கே.
ஆகட்டும் அண்ணா.
போ.
ஆமா, நாம் தனிமையிலே சென்று அங்கு காவல் இருப்பதை விட நமது உற்ற நண்பன் ஆஞ்சநேயர் இருக்கின்றார். ஆஞ்சநேயரை அழைத்து சென்று இருப்போம். ஆஞ்சநேயா,
கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேயன் வந்து ஏழு புஜபல ஆஞ்சநேயன் வந்து ஆஞ்சநேயன் வந்து ஏழு புஜபல ஆஞ்சநேயன் வந்து
அந்த சராசரம் கண்டு நடுங்கிட, அந்த சராசரம் கண்டு நடுங்கிட அதுடன் அவன் இறங்கண்டு ஓடிட
அந்த தராசு கண்டு நடுங்கிற ஆஞ்சநேயன் வந்து ஏழு புஜபல ஆஞ்சநேயன் வந்து.
ஸ்ரீ ராம் ராம் ராம். நான் யார்? அஞ்சனா தேவிக்கும் வாயு பகவானுக்கும் பிறந்தவன் இந்த வீர ஆஞ்சநேயன். ஆமாம், என்னுடைய இளைய தலைவர் அழைத்த செய்தி. தலைவா,
ஆஞ்சநேயா,
தலைவா வந்துவிட்டீர்களா?
ஆஞ்சநேயா. ஆமா, எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக என் அதிவிரைவாக அழைத்தீர்கள்?
எனது அண்ணன் வாலி அதோ தெரிகிற பிறகுவாரம் அங்கே மாயாவி அரக்கனுடைய சமஸ்யை சென்றிருக்கின்றார்.
எதற்காக? ஆமாம்,
அதற்கு காவலாக நான் செல்ல வேண்டும் என்று உரைத்தார். ஆனால் நான் தனிமையில செல்வதை விட நீயும் உடனே இருக்க வேண்டும் என்று நான் அழைத்தேன். இப்போதே பிளதுவாரம் செல்ல வேண்டும், காவல் இருக்க வேண்டும்.
அப்படியா? இளையவரே, நாம் இருவரும் வந்து இன்றோடு 28 மாதங்கள் கடந்தோடி விட்டது.
ஆஞ்சநேயா, உண்மைதான்.
ஆனால் உன் அண்ணன் வாலி வெற்றி பெற்றாரா இல்லை தோல்வி அடைந்தாரா என்றே தெரியவில்லை.
யாருக்கு வெற்றி யாருக்கு தெரியவில்லை.
இப்பொழுது நான் சென்று பார்க்கிறேன்.
என்ன ஆஞ்சநேயா, என்ன இது?
இளையவரே, அந்த புலதோரத்தின் வழியாக உதிரமானது பெருக்கெடுத்து ஆறாக ஓடுகின்றது. அந்த ஆற்றில் உதிரம் அல்லவா கலந்து ஓடுகின்றது. உதிரம் கலந்தவன் உன் அண்ணன் ஒருவனே.
உண்மைதான்.
ஆகையால்
உதிரத்திலே ரோமம் கலந்தது எனது அண்ணன் வாலி மட்டும்தான்.
உண்மைதான்,
அப்படி என்றால் இறந்திருப்பது என் அண்ணனாக இருக்குமா?
உண்மையாகவும் அண்ணனாகத்தான் இருக்கும்.
அப்படி என்றால்
சுக்ரீவா,
யார் இது?
யாரது?
நான் தான் வயதிலே முதலில் ஜாம்புவத்தை பேசுகிறேன். வடக்கே உள்ள பிரதமான குகைக்கு மாயாவை ஒரு சமரக்கு சென்றார் உனது அண்ணன் வாலி.
ஆமா,
சென்ற இடத்திலே இருந்தவன் உனது அண்ணன் வாலியாகத்தான் இருக்கக்கூடும். அதை பார்க்கிறீங்க. பிரதமர குகையின் வாயிற்படி வழியாக குபீர் குபீரனை பெருக்கெடுத்து உதிரம், அந்த உதிரத்தில் ரோமங்கள் அல்லவா கலந்து செல்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இறந்தவன் உனது அண்ணனாகத்தான் இருக்கக்கூடும். ஆகினால் மன்னன் இல்லா நாடு இனம் சுடு ஆடு என்று உரைப்பார்கள். மன்னன் இல்லா நாட்டில் இருக்கக்கூடாது என்று 72 வல்லரமான சனிகளா நாட்டு வெற்றியை தந்து கொண்டிருக்கின்றன. ஆகினால் இப்போது நீ சென்று மணிமணி தொட்டு இந்நாட்டை நீயே அரசாட்சி செய்வாய்.
அப்படி என்றால்
உன் அண்ணனுக்கு பல புத்திமதிகளை எடுத்துரைத்து நானே அவனுக்கு மணிமுடி சுட்டுகிறேன். புறப்படு போ.
இளையவரே, அமருங்கள் அமருங்கள் அமருங்கள். மாமன்னர் சுக்ரீவன்
மாமன்னர் சுக்ரீவன், மாமன்னர் சுக்ரீவன்.
ஆஞ்சநேயா, இந்நாட்டு கிஷ்கிந்தைக்கு மன்னனாக எனக்கு முடிசூட்டி விட்டு விட்டாய்.
இளையவரே, உண்மைதான்.
ஆனால் அருகிலே மதுநுட்ப மந்திரி என்று ஒருவர் இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமாம்.
அதற்கு தகுதியானால் நீயே. ஆகையால் நீயே எனக்கு மதிநுட்ப மந்திரியாக இருந்து வழிநடத்த வேண்டும்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். சரி, இப்பொழுதே நாட்டிற்கு செல்ல வேண்டும், நாட்டை அரசாட்சி செய்ய வேண்டும்.
புறப்படு. என் மனைவி உரிமிடத்தில் உரைக்க வேண்டும். உரிமை.
பறிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே போதும். சண்முகா வேலவா சண்முகா.
பல்லிரு விழிகளிலே பறிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்விலிடர் ஏதும் மாறாது எப்போதும். முருகா குமரா சண்முகா.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது. சண்முகா வேலவா குமரா. உன் திருப்பதம் பணிந்து அன்புடன் தினம் தொழுது,
உள்கிற பதம் படிந்து அன்புடன் தின தொழுது
உன் திருப்பதம் பணிந்து அன்புடன் தினம் தொழுது சின்னமாய் போற்றும் என்பார்,
தினமாய் போற்றும் என்பார்.
சின்னமாய் போற்றும் என்பார். நின் திரு உள்ளம் கனிந்து
பல்நிறி விழிகளிலே பறிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வினிடர் ஏதும் மாறாது எப்போதும். முருகா குமரா சண்முகா.
பன்னக சயனல் மகிழ்ந்திடும் மருகா,
பன்னக சயனல் மகிழ்ந்திடும் மருகா.
பன்னக சயனல் மகிழ்ந்திடும் மருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் திருக்குமரா,
பார்வோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பாரோர் புகழ்ந்து போற்றிடும் திருக்குமரா, வண்ணமயில் ஏறும் வடிவேலழகா,
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா,
வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா, வல்லிதை வாடையுடன் வல்லிதை வாடையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஓர் விழியாள் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் மாறாது எப்போதும்.
பன்னிரு விழிகளிலே.
முருகா குமரா சண்முகா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆதியாய் அனாதையாய் ஜோதியாய் சுடர்மணி விளக்காய் எள்ளுக்குள் எண்ணெய் போல பாலுக்குள் வெண்ணெய் போல எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அவையோருக்கு என் முதல் வணக்கம். அப்படி இருந்தாலும் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் போதுமா? ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை தேடி தருபவளே பெண். இவளா பெண் என்று பெயரெடுப்பதை விட இவள் அல்லவா பெண் என்று பெயரெடுக்க வேண்டும். அப்படி இருந்தாலும் இதுதான் எந்த நாடு? இதுதான் கிஷ்கிந்தை. கிஷ்கிந்தை என்று உரைப்பார்கள். இது கிஷ்கிந்தை ஆண்டு வரக்கூடிய இளைய பெருமானுக்கு மனைவியாக உரிமை உரிமை என்று பெயர் பெற்று எந்த ஒரு குறையுமின்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் சுவாமியை பார்க்க வேண்டும். என்னங்க
அண்ணே
சுவாமி?
உரிமை, நான் என்ன கோலத்தில் இருக்கின்றேன் தெரிகிறதா?
ஆண்டவா, யார் சுவாமி?
எனது அண்ணன் இறந்து விட்டதாக கூறி எனக்கு மணிமூடி சுற்றி நாட்டுக்கு மன்னராக்கி விட்டார்கள்.
அப்படியா?
இன்று முதல் நீ மகாராணி, நான் மன்னன்.
அப்படியா?
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
உண்மையாகவா? உண்மையாகவா சுவாமி? அப்படியா?
ஆமா,
என்ன சுவாமி உரைக்கிறீர்கள்?
உண்மையை தான் உரைக்கின்றேன்.
அப்படியா? என்னால் நம்ப முடியவில்லையே.
நம்பிதான் ஆக வேண்டும்.
அப்படியா சுவாமி? எப்படி தெரியுமா சுவாமி?
எப்படி?
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிவிடாதே.
அப்படியா?
உண்மைதான் சுவாமி.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிவிடாதே. நான் உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, நம் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா.
உண்மைதானே?
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
கணவரையில் மனைவனாக மாலை சூட்டுவேன், உன்னை காலம் முழுதும் மணவனாக நானும் ஏற்றுவேன்.
மணவரையில் கணவனாக மாலை சூடுவே, உன் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவே.
கணவரையே மனைவனாக மாலை சூட்டுவேன்.
அப்படியா?
காலம் முழுவதும் மார்பருக்கே நானும் எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, நாம் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா.
உனக்கு மட்டுமே சொந்தம்.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி
மோசக்காரணி, மோசக்காரணி, ஆனா தஞ்சமம் ஆகவே வேஷங்கள் செய்துட்டாய்.
மோசக்கார.
மோசக்காரணி.
ஓனர
பாவி, நீயா என் தம்பி? தம்பி என்று சொல்வதற்கே வெட்கமாக இருக்கிறதா? டேய்
அண்ணா, இன்னும் நீங்க சாகல.
கேட்டாம்பாரியா என் தம்பி, அண்ணா இன்னும் சாகலையா?
என்னங்க என்னங்க மாமா, நீங்க ஒண்ணும் சாகல?
என் தம்பி தான் கேட்டான், அண்ணா இன்னும் சாகலையான்னு. என் தம்பி பொண்டாட்டி கேட்கறான், மாமா இன்னும் சாகலையா? மாமா எப்ப சாவும் தான் பாத்துக்கிறியா? தாய் சுக்ரீவா, இந்த அரியணை எப்பேற்பட்ட அரியணை?
அண்ணா,
அன்பால், பண்பால், பாசத்தால், நீதியால், ஒழுக்கத்தால், நேர்மையால், கடமையால், கண்ணியத்தால், கட்டுப்பாட்டால் அந்த அரியாசனம் தான் இந்த அரியாசனம். இந்த சிங்கம் அமர்ந்து ஆட்சி புரிந்த இந்த அரியணை, இந்த சிறுநரி நீ அமர்வதா? இந்த புலி அமர்ந்து ஆட்சி புரிந்த இந்த அரியணை, இந்த பூனைக்குட்டி நீ அமர்வதா? அன்னை எப்பொழுது சாவா, தென்னை எப்பொழுது காரியாக நிறுத்தி இந்த அரியணையிலே அமர்ந்து சிரசிலே மணிமணி தரித்து கோலாச்ச துணிந்து விட்டாயிடா கொடியவனே. நீ ஆய தம்பி, நீ ஆய தம்பி, நீ ஒரு நல்லவனாக இருந்திருந்தால் நாட்டிற்கு வந்தவன் நீ. சென்ற இடத்திலே கணவனை இறந்து விட்டார் என்று என் மனைவி தாரை மூளையிலே முக்காலிட்டு வீரதவ கோலத்திலே தலைவரி கோலத்தோடு அழுது கொண்டிருக்கிறார். அவளுக்கு பல ஆறுதல் வார்த்தை உரைத்திருக்க வேண்டும். அதையெல்லாம் விடுத்துவிட்டு இப்பொழுது மணிமணி சூட்டி நீ உனது மனைவி உல்லாசமாக இருக்கிறீ. நீ ஆய தம்பி, நீ ஆய தம்பி.
அண்ணா, இதற்கெல்லாம் காரணம் நான் அல்ல. வயதிலே மூத்தவர் ஜாம்பவன் உரைத்தார், உனது அண்ணனோ இறந்து விட்டார்.
ஓனர்
மன்னன் இல்லா நாடு சுடுகாடுக்கு சமம். ஆகையால் மணிமுடி சூட்டி நீயே அரசாள வேண்டும். உனது அண்ணன் ஒரு வேளை வந்தால் திரும்பவும் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்து விடலாம் என்று உரைத்தார் அண்ணா.
போடா போக்கத்தபடி.
போதும் வாய மூடுங்க,
ஏய், என்னுடைய வீரத்தை பற்றி உனக்கு தெரியாதா?
இந்தா தண்ணி வச்சுட்டு வந்தாரு.
நான் பெற்ற வரத்தை பற்றி உனக்கு தெரியாதா?
வேணாம், இது மழை வருதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா ஒன்று கூட நனைய விட்டுருக்க மாட்டானு.
என் அந்தரங்கத்தை எல்லாம் அறிந்தவன் நீ.
இன்னைக்கு வேறு நாடகம். நானா
அப்படி இருக்கும்பொழுது எவனோ உரைத்தானா ஜாம்புவேந்தன், வயதிலே முதிர்ந்த கிழட்டு பழவி,
இந்த ராஜேஷ் பையன், அந்த ரமணா பையன் பாரு.
சரி, நான் என்ன பண்ணுறது?
அவன் சொன்னானா இந்த நாட்டிற்கு மணிமுடி தரித்து இவன் மன்னனா திகழ்ந்து விட்டானா?
இரு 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 இரு, தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன்.
ஏய், நீ யாரா என் நாட்டிற்கு மன்னன்?
ஆ போய் போய்.
நீ என் நாட்டிற்கு மன்னன்?
போதும் வாய மூடுங்க. ஏன் நீங்க மட்டும்தான் இந்த நாட்டை ஆள வேண்டுமா? என்னுடைய கணவருக்கு உரிமை கிடையாதா?
கொஞ்ச காலம் நாட்டை ஆளட்டுமே.
இது என்ன சட்டமன்ற தேர்தல் அடிக்குது? 5 வருஷம் நீங்க ஆட்சி புரிஞ்சா நாங்க 5 வருஷம் ஆடுறதுக்கு. அது கூட வாயை மூடுங்க. அப்பனா வாயை நீங்க தான் திறக்கணுமா, நாங்க திறக்கூடாதா? ஏய், இந்நாட்டிற்கு நீ மன்னன், இந்நாட்டிற்கு மகாராணி
அண்ணா, ஆமா, உரிமை என் மனைவி.
உனது மனைவி உரிமை. அதான் அவ்வளவு தூரம் பேசுகிறாளா?
ஆமா
தலையாணி மந்திரமா எவ்வளவு தூரம் பேச விட்டு வேடிக்கை பாத்துக்கிற பாடுறா நீ.
அம்மனுக்கு தானே சொல்றேன்,
மாமா, நீங்க இன்னும் சாகலையா?
என்ன இந்த அங்க போய் கொஞ்சிங்கிற?
உங்களை எதிர்த்து பேச வேண்டாம்னு சொல்றேன்னா.
ஏய், இந்நாட்டிற்கு நீ மன்னன், இந்நாட்டிற்கு மகாராணி உனது மனைவி உரிமை.
அண்ணா, ஆமா, உரிமை.
ஒரு நாட்டிற்கு மன்னன் என்பவன் இருந்தால் அருகாமையில் இருந்து ஆலோசனை உரைக்கக்கூடிய அமைச்சர் தேவை. நாட்டிற்கு யாரா அமைச்சர்?
ஆமாம் அண்ணா, சரியான நேரத்தில் ஞாபகப்படுத்தினீர்கள். இப்பொழுதே அழைக்கின்றேன். ஆஞ்சநேயா.
இளையவரே, எதற்காக அழைத்தீர்கள்? எதிரிகள் யாராவது வந்து விட்டார்களா? கூறுங்கள், இடம் தெரியாமல் அழைத்து விட்டு வருகிறேன். பகைவர்கள் யாராவது வந்து விட்டார்களா? கூறுங்கள், அவர்களை பதம் பார்த்து வருகிறேன்.
கம்மனரியா, எதிரி இல்ல பகைவர் இல்ல.
என்னையா?
எங்க அண்ணன் வந்துட்டாரு. எங்க அண்ணன் வாலி வந்துட்டாரு.
வெயில் வேற காயுது.
அண்ணன் வந்துட்டாரா? எங்க?
அங்க பாரு
தலைவா, இன்னும் நீ சாகல?
ஏன்னா போட்டு கொளுத்துறதுக்கு எதுவும் இல்லைல்ல, காய வைக்கிறதுக்கு.
என் தம்பி கேட்டான் அண்ணா இன்னும் சாகலையான்.
வீட்டில் இடங்குது இல்லை, ஃபேன் போட்டு காத்தாட விடு.
என் தம்பி பொண்டாட்டி கேட்டான் மாமா இன்னும் சாகலையான். சின்னஞ்சிறு குழந்தையிலிருந்து எடுத்து வளர்த்தவன் இந்த தலைவன். இந்த தலைவனை பார்த்து தலைவா இன்னும் சாகலையா, எத்தனை நாள் ரா காத்துனே?
ஆ ஓகே, செம்ம ஐடியா. இஸ்திரி போட்டு இருந்தாலும் கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆற போடணும்.
தலைவா,
இந்நாட்டிற்கு அமைச்சர் யாரு?
ஆஞ்சநேயன் தான்.
இவனா?
நான் தான்
இவனாடா இந்நாட்டிற்கு அமைச்சன்? நாட்டிற்கு எவன் தான் அமைச்சரா வருதுன்னு ஒரு விவசாயே இல்லாத போச்சுடா. டேய், இவன் யார்? எப்பேற்பட்டவன்? கோல் எடுத்தால் கூத்தாடக்கூடிய குரங்கு பயல், மசகம் என்று சொல்லக்கூடிய கொசுவிற்கு சமமானவன். இவன் நாட்டிற்கு அமைச்சனா?
தலைவா.
உனக்கு எவன்டா அமைச்சர் பதவி கொடுத்தான்?
இதோ இருக்கின்றாரு உன்னுடைய தம்பிதான். தலைவா, அப்பொழுதே நான் எடுத்து கூறினேன், உன் அண்ணன் மீண்டும் திரும்ப வந்து விடுவார், வேண்டாம் வேண்டாம் என்று.
ஆஞ்சநேயா, ஐயோ
இவர்தான் எனக்கு முடியை சூட்டு சூட்டு என்று கூறினார்.
நானா?
நானும் சூட்டி விட்டேன்.
அண்ணா, இந்த மணிமுடி எனக்கு தேவையில்லை, நீங்களே அரசாட்சி செய்து கொள்ளுங்கள் அண்ணா.
டேய், இதுதான்டா அரசியல் தந்திரம். நேரம் வரும்போது அமைச்சர் பதவி ஏத்துக்கினா இப்ப என்னடான்னு கேட்டா மணிமுடி அவர் தான் சூட்டு சூட்டுன்னு சூட்ட சொன்னாராம், நான் சூட்டி வைத்தேன் என்று உரைக்கிறான். எவனா கூட போய் சேர்ந்துக்கிற பத்தியா நீ?
தலைவா, ஏதோ அறியாதவர்கள் சிறியவர்கள் தெரியாமல் தவறு செய்து விட்டோம். இப்பொழுதும் இன்னும் கெட்டு போகவில்லை. இப்பொழுதே இந்த மணிமுடை நான் உங்களுக்கு சூட்டுகிறேன். இந்த நாட்டை நீங்களே அரசாட்சி செய்யுங்கள்.
இந்த நான் கொடுத்தா வாங்கல.
ஆகட்டும்.
இந்த மணிமுடியை நீ கொடுப்பது அதை என் கரத்தினால் நான் வாங்கி அணிந்து கொள்வதா? யார் ராணி? போட ஒரு பக்கம் போய் நில்லு, வாயே தரக்கூடாது. திரும்ப அந்த பக்கம். தம்பி சுக்ரீவா, உட்காரு, உட்காரு, உட்கார்றா.
அண்ணா, அண்ணா,
தம்பி சுக்ரீவா, நான் யார்?
அண்ணா, எனது அண்ணன், உங்களது தம்பி.
நீ யார்? தம்பி சுக்ரீவா, அடிக்கிற கைதான் அணைக்கும், கோபம் இருக்கிறவன் தான்
அண்ணா, உண்மைதான். குணம் இருக்கும்.
நீ தாண்டா என் தம்பி.
ஆமா, உண்மைதானா?
தம்பி உடையோன் படைக்கஞ்சன் உரைப்பார்கள்.
ஆமாம் அண்ணா.
அதை நிலையாகவே நிறுத்தி விட்டாய். தம்பி சுக்ரீவா, நான் யார்?
அண்ணா, எனது அண்ணன், உங்களது தம்பி.
நீ யார்? எனது தம்பியை இந்த அண்ணன் உன்னை நான் அடிப்பதற்கும் அணைப்பதற்கும் உரிமை உண்டா இல்லையா?
உரிமை உண்டு அண்ணா, உரிமை உண்டு,
அடிப்பதற்கும் உரிமை உண்டு, அணைப்பதற்கும் உரிமை உண்டு.
உண்டு, உரிமை உண்டு.
நீ தாண்டா என் தம்பி எழுந்து. எவனோ சூட்டினா உனக்கு மணிமகுடம், அதுவா பொருத்தும். இப்பொழுது என் கரத்தினால் இந்த அரியணையை அமர வைத்து உனக்கு நான் மணிமுடி சூட்டப் போகிறேன். தம்பி சுக்ரீவா, இந்த நேரத்தில் உனக்கு கேட்கலாம் நான் சொல்கிறேன்.
அண்ணா, அண்ணா, நீங்கள்
கேட்பதை இல்லையா நான் தாராளமாக தருவாய் அல்லவா?
அண்ணா, உங்கள் தம்பி எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருவேன். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அண்ணா.
தம்பி சுக்ரீவா, வாய் வார்த்தையால் உரைத்தால் மட்டும் போதாது, எனக்கு நீ ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
அண்ணா, அப்படி என்றால் இந்த தம்பியின் வார்த்தையின் மீது நம்பிக்கை இல்லை உங்களுக்கு.
தாய்க்கு மகனானாலும் மகனுக்கு தாயானாலும் வாயு வேறு வயிறு வேறு. ஆகினால் வார்த்தையால் நம்பிக்கை கிடையாது, சத்தியம் செய்தால் மட்டுமே உன் மீது நம்பிக்கை பிறக்கும்.